ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசி நேயர்களுக்கு வேத ஜோதிடத்தின் அடிப்படையில் சில அதிர்ஷ்ட நாட்களும் அதிர்ஷ்ட நம்பரும் சொல்கிறேன். இதன்படி கண்டிப்பாக நடக்கும். இது யாராலும் தடுக்க முடியாது. வருகிற நாட்கள் வளமான நாட்களாக பார்க்கப்படுது. மிகச்சிறப்பாக இருக்குது. ராசிக்கு 7ஆம் இடத்துல சுப தொடர்பு அதிகமாக இருக்குது. ராசிநாதன் கிரகண நிலையில் இருந்தாலுமே அடுத்த வருகிற நாட்களில் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. கிரகணம் பிப்ரவரி 17ஆம் தேதி ஈவினிங் கிரகணம் நடக்குது. ராசியில் சம்மந்தப்பட்ட 3 கிரகங்களுமே கிரகணத்தில் இருக்குது. மகம், பூரம், உத்திரம். மகத்துக்குரிய கேது பகவான், பூரத்துக்குரிய சுக்கிரன், உத்திரத்துக்குரிய சூரியன். 3 நட்சத்திரநாதர்களும் கிரகணத்தில் இருக்கிறதுனால 18ஆம் தேதி காலையில் விநாயகர் கோவிலுக்கு போயிருங்க. கிரகணம் இந்தியாவில் தெரியாது. சரியா நேயர்களே, இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. இருந்தாலும் அதோட தாக்கம் இருக்கும். 18ஆம் தேதி பிப்ரவரி 18ஆம் தேதி புதன்கிழமை காலையில் நீங்கள் விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு காரியத்தை செய்யுங்க. இதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன் நான். சரியா நேயர்களே, கிரகணம் வந்து 17ஆம் தேதி ஈவினிங் நடக்கும். 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் நடக்கும். பட் அதை பற்றி ரொம்ப கவலைப்பட வேண்டாம். கோயிலெலாம் திறந்து தான் இருக்கும். அடுத்து வருகின்ற சந்திர கிரகணம் தான் இந்தியாவில் தெரியும். அது உங்கள் உங்கள் ராசியில் நடக்கும். அடுத்து வருகிற மாசி மகத்தை ஒட்டி நடக்கும். அதுக்கு நான் வீடியோ போடுறேன். சரியா? இன்னும் ஒரு 15 நாட்களுக்கு மேலே இருக்குது. ஓகே நேயர்களே, இப்போ அதிர்ஷ்ட தினங்கள் அதிர்ஷ்ட நாட்களை பற்றி பார்ப்போம். அதிர்ஷ்ட தினங்கள் அப்படி பார்த்தோம்னா மகம், பூரம், உத்திரம். மகம் நட்சத்திரநாதன் நல்ல நிலைமையில் இருக்கிறார். கேது வந்து சுப தொடர்பில் இருக்கிறார். ராசிக்கு ஏழாம் இடம் வலுப்பட்டிருக்குது. மிகச்சிறப்பாக இருக்கும். பொதுவாக மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் ஒன் பை ஒன் சொல்கிறேன், பொறுமையாக நில்லுங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே அதிர்ஷ்ட தினம் அதிர்ஷ்ட நம்பர் வரிசையாக சொல்கிறேன், பொறுமையாக இருங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. எல்லோரும் லைக் பண்ணுங்கள், எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள், ஹை பட்டன் ஆன் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரிட்டன் வியூவர்ஸ் நியூவர்ஸ் அனைவருக்கும் சிறந்தாழ்ந்த நன்றி. நிறைய தகவல் போடுறேன், எதாக இருந்தாலும் கேளுங்க, நானும் ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு தசாபுத்தி ராகு திசைக்கு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, ராகு திசைக்கு போடுறேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், புத்து மண்ணை வந்து வீட்டில் வந்து நம்ம சாமி கும்பிட்டு அதை நெத்தியில் பூசிக்கலாம்னு. நிறைய நேரில் அதுக்கு ரெப்ரசன்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய நேரில் வந்து வீட்டில் பண்ணிட்டேன் சார் அப்படின்னு எனக்கு போட்டாலும் எடுத்து அனுப்பியிருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் நன்றி. தகவல் தெரிவிப்பிருந்தாங்க. ஒரு 7-8 நேர் வந்து வீட்டிலே நாங்கள் செஞ்சுட்டோம் சார், நீங்கள் சொன்ன அன்றைக்கி நாங்கள் வந்து அந்த புத்து மண்ணை எடுத்து வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டோம் அப்படின்னாங்க. அடி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்லா இருக்கணும், நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். சிம்மராசியில் பிறந்தவர்கள், அதுவும் இந்த அஷ்டமச்சனியில் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, உங்கள் கஷ்டம் தீர்றதுக்கு தான் நான் இந்த அமைப்பை சொல்கிறேன். ஏன்னா ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு, ராசியில் கேது, 8ஆம் இடத்துல சனி. ஸோ ராசிக்கு 1, 7, 8 இதுலேயுமே இந்த 3 இடத்துல முக்கியமான இடத்துல பாவகிரகங்கள் இருக்கிறதுனால அந்த புத்துமண் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பை தரும். ஓகே நேயர்களே, நம்ம வீடியோவுக்கு வந்துடுவோம். வீடியோவில் வந்து இப்போ கேது நட்சத்திரமாகிய மக நட்சத்திரத்துக்கு யோகமான நாள் என்ன சார் அப்படி பார்த்தோம்னா உங்களுக்கு பிப்ரவரி 23ஆம் தேதி அருமையான நாளாக இருக்குது. பிப்ரவரி 23ஆம் தேதி மிகச்சிறப்பாக இருக்குது. பிப்ரவரி 23 நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அன்றைக்கி வந்து காலையில் மகாலட்சுமியை வழிபாடு பண்ணிட்டு போங்க. லட்சுமி மந்திரத்தை சொல்லிட்டு போங்க, மிகச்சிறப்பாக இருக்கும். ஓம் ஆதிலட்சுமியை போற்றி, தனலட்சுமியை போற்றி, தானியலட்சுமியை போற்றி, திவ்யலட்சுமியை போற்றி, திரவியலட்சுமியை போற்றி, சௌபாகலட்சுமியை போற்றி, வீரலட்சுமியை போற்றி, விஜயலட்சுமியை போற்றி, ஐஸ்வர்யலட்சுமியை போற்றி அப்படின்னு மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லிட்டு போனீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். பிப்ரவரி 23ஆம் தேதி எந்தெந்த வேலையெல்லாம் உங்களுக்கு யோகம் இருக்கும்? குடும்பத்தில் நல்லா இருப்பீங்க, பெண்களோட பழக்கம் இருக்கும், தாய் தாரம் தமக்கைகள் வீட்டில் பெண்களுக்கு வேண்டியவராக இருப்பீங்க. ஆண்களாக இருந்தால் பெண்களுக்கு வேண்டியவராக இருப்பீங்க, பெண்களாக இருந்தால் ஆண்களுக்கு வேண்டியவராக இருப்பீங்க. நல்ல ஒரு இணக்கம் இருக்கும், தாய்மாரோட ஆதரவு இருக்கும், தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். ஆள் நல்லா இருப்பீங்க, பொழுதுபோக்கு அம்சங்கள் நல்லா இருக்கும். குறிப்பாக நான் சொல்கிற உத்தியோகம் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு அடுத்தடுத்து அன்றைக்கி நல்ல காரியங்கள் நடக்கும். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். பணப்புழக்கம் வந்து ஆயிரமாவோ லட்சமாவோ கோடிகளாக கூட பெறலாம். சரியா? சுக்கிரன் ஆதிக்கமாக இருக்கிறதுனால திரைப்படம் சம்மந்தப்பட்டவங்க, டிவி சீரியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இயல் இசை, ஆடல் பாடல், நாடகம், ட்ராமா, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் வச்சுக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு போர்டிங் அண்ட் லாட்ஜிங் வச்சுருக்கீங்க, மக நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும், நல்ல வருமானம் இருக்கும். அதுபோல் கலைப்பொருட்கள், திருமண மகால், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். என்டர்டெயின்மெண்ட்டு, மால் வச்சுருக்கிறவங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, ஜவுளி கடை வச்சுருக்கிறவங்க, பாத்திர கடை வச்சுருக்கிறவங்க, நகை கடை வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். சார் எல்லாருமா சார் நகை கடை வச்சுருக்கிறாங்க, நகை கடையில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அன்றைக்கி தேதி உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு தொகை கிடைக்கும். உங்கள் வேலை பார்க்குற இடத்துல ஒரு கிரெடிட் இருக்கும், உங்களை நல்லா பெர்ஃபார்மை வந்து பாராட்டுவாங்க, ஒரு இன்க்ரிமெண்ட் போடுவாங்க, ஏதோ ஒன்று நடக்குங்க. அந்த 23ஆம் தேதி உங்களுக்கு வந்து லக்கு உள்ள டேயாக பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த வீடியோ பதிவில் 3 நட்சத்திரத்துக்கும் lucky days and lucky numbers கொடுக்குறேன். அது மிக உங்கள் ஃபேவராக இருக்கும். ஸோ மக நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு சுக்கிரனுடைய அனுக்கிரம் இருக்கிறதுனால நவரத்தின கடை வச்சுருக்கிறவங்க, ஸ்டோன் வேலை பார்க்குறவங்களும் நல்லாயிருக்கும். அதுபோல் கால்நடை வச்சுருக்கிறவங்க, விவசாயம் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். மாட்டுப்பண்ணை, ஆட்டுப்பண்ணை, கோழிப்பண்ணை இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோல் அழகு சாதன பொருட்கள், பியூட்டி பார்லர், வாசனை திரவியங்கள், அப்புறம் கண்கவர் பொருட்கள், காதி கிராஃப்டில் உள்ள பொருட்கள், இப்படி நிறையா சொல்லலாம். சுக்கிரனுடைய ஆதிக்கம் அப்படின்னாலே ஒரே வரியில் சொல்லிட்டு போயிடலாம். மெட்ராஸில் ரங்கநாதன் ஸ்ட்ரீட் இருக்குது பார்த்தீங்களா, அதான் சுக்கிரனோட ஆதிக்கம். அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இந்த ரோடு வரைக்கும் உள்ள ரெண்டு பக்கம் உள்ள கடைகள் எல்லாமே சுக்கிரன் தான். அங்கே எல்லாமே கண்கவர் பொருட்கள் தான். ஒன்று சாப்பாடு பொருள் இருக்கும், இல்லைன்னா ஆடம்பர பொருள் இருக்கும், எல்லாமே வந்து சுக்கிரன் தான். ஸோ உங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு சுக்கிரனுடைய காரகத்துவம் தொழில் என்னென்னா, அந்த ரங்கராஜ ஸ்ட்ரீட்டில் கடை வச்சுருக்காங்களா, அது மாதிரி எங்கே ஜனரஞ்சகமாக இருக்குது, பர்மா பஜார் ஸ்ட்ரீட்டு, நல்ல ஒரு வேடிக்கையான இடம், இந்த மாதிரி இடத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அது சம்மந்தப்பட்ட தொழில் உத்தியோகம் காரியத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது மிகச்சிறப்பாக இருக்குது, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே? ஸோ இது மாதிரி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். குறிப்பாக இனிப்பு கடை வச்சுக்கிறவங்க, ஸ்வீட் ஸ்டால் வச்சுக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேயர்களே? ஸோ நிறைய சொல்லிட்டு போகலாம். சுக்கிரன் வந்து குறிப்பாக பெண்கள் சம்மந்தப்பட்ட கிரகம் தான். பெண்கள் இதிலெல்லாம் நாட்டமாக இருக்கிறாங்களோ அது சம்மந்தப்பட்ட காரிய தொழிலில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. காஞ்சிபுரம் பட்டு, ஜவுளி, நூல் செய்கிறது, சரியா நேயர்களே? அலங்கார பொருட்கள், வண்ணப் பொருட்கள், கலர் பொடி, கோலப்பொடி, நிறைய சொல்லிட்டு போகலாம். சரியா? டெக்கரேஷன், திருமண மகால், அப்புறம் வந்து ஃபங்க்ஷனுக்குள்ள டெக்கரேஷன் பொருட்கள், அலங்கார ஊர்திகள், அலங்கார விடுதிகள், இப்படி நிறையா சொல்லிட்டு போகலாம்.
அப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கிறவங்க மக நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு அந்த 23ஆம் தேதி அதிர்ஷ்ட நாளாக பார்க்கப்படுகிறது. மற்றபடி நீங்கள் நல்லா இருப்பீங்க அன்றைக்கி. சரியா? நினைவாலும் செயலாலும் சிறப்பாக இருப்பீங்க. மக நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்ட எண் அப்படி பார்த்தோம்னா 4ஆம் நம்பர் பரிந்துரைக்கப்படுகிறது. ரெக்கமெண்டட் எண் வந்து 4 தான். 4ஆம் நம்பர் வந்து ராகுவின் எண். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா பிப்ரவரி மாதம் அடுத்து வருகின்ற நாட்களில் துர்க்கை அம்மன் அல்லது காளியம்மனை கும்பிடுங்க. சரியா? வெள்ளிக்கிழமை கும்பிடுங்க. வெள்ளி, ஞாயிறு அல்லது செவ்வாய்க்கிழமை துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணுங்க. அடுத்து பூரத்துக்கும் உத்தரத்துக்கும் சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சரியா? ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க நேயர்களே. அடுத்தடுத்து ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். சில பேருக்கு பொறுமை இருக்காது, இவர் வந்து மகத்துக்கு தானே சொல்கிறாரு அப்படின்னு போயிடுவாங்க. ஸோ அதனால் மற்ற நட்சத்திரத்துக்காரங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், மகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ அதனால் மக நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு 4ஆம் நம்பர் வந்து அதிர்ஷ்ட எண்ணாக பார்க்கப்படுகிறது. லக்கி எண் 4ஆம் நம்பர்னால் 4, 40, 13, 22, 31 இப்படி இந்த வரிசையில் எடுத்துக்கலாம். அந்த கூட்டுத்தொகை வந்து 4ன்னு வரணும் மக நட்சத்திரத்துக்கு. ஸோ மக நட்சத்திரத்துக்கு வந்து 4ஆம் நம்பர் வந்து லக்கி நம்பராக இருக்குது. அது நல்லா வேலை செய்யணும்னா நீங்கள் அதோட அதிதேவதை துர்க்கையம்மன் அல்லது காளியம்மன் வழிபாடு பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். ஓகே நேயர்களே, இப்போ வந்து மக நட்சத்திரத்துக்கு வந்து அதிர்ஷ்ட தேதியும் சொல்லியிருக்கிறேன், அதிர்ஷ்ட நம்பரும் சொல்லியிருக்கிறேன். அதிர்ஷ்ட தேதி வந்து பிப்ரவரி 23 ஒரு நாள். அதிர்ஷ்ட நம்பர் வந்து பிப்ரவரி மாதம் முழுக்க 4ஆம் நம்பர். இதை நீங்கள் வச்சுக்கலாம். சரியா? 4ஆம் நம்பர் உங்களுக்கு சார்ந்து வரும். அடுத்து வந்து பூர நட்சத்திரம், ஆண்டாளின் நட்சத்திரம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனுடைய நட்சத்திரம், நட்சத்திரநாதன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அடுத்து உச்சமடைய போகிறாரு. ஸோ பூர நட்சத்திரத்துக்கு அடுத்து வரும் நாட்கள் நல்லாயிருக்கும். தொலைத்தொடர்பு நல்லாயிருக்கும். தூரதேச அமைப்புகள் நல்லாயிருக்கும். வெளிநாடு வெளிமாநிலத்திலிருந்து நல்லா பணம் கத்த கத்தையாக வரும். ஸோ பூர நட்சத்திரத்துக்கு யோகமான நாட்கள், பணம் கொட்டுற நாள் அப்படி பார்த்தோம்னா பிப்ரவரி 24. பிப்ரவரி 24 2 4 6. ஸோ சூப்பராக இருக்கும். பிப்ரவரி 24ங்கிறது வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கமுள்ள நாள் தான். ஸோ சுக்கிரன் நட்சத்திரம் போகிறதுக்கு வந்து பிப்ரவரி 24 வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எந்த வழியில் சார் லாபம் வரும் அப்படின்னா தகப்பனார் வழியில் லாபம் இருக்கும். தகப்பன் வழி உறவுகள் நல்லாயிருக்கும். தகப்பன் வழி சொந்த பந்தத்து விஷயத்தில் நல்லா இருப்பீங்க. அப்பா, பெரியப்பா, சித்தப்பா இவங்க விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதுபோல் அரசாங்க தொடர்பு நல்லாயிருக்கும். அரசாங்க கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்க, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் சம்மந்தப்பட்டவங்களும் நல்லாயிருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக நகை வேலை செய்கிறவங்க, வணிகம் ட்ரேடிங்கில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். மெடிக்கல் சம்மந்தப்பட்டவங்க, ஃபார்மசி மருந்து சம்மந்தப்பட்டவங்களும் மிக நல்லாயிருக்கும். அதுபோக துணிமணி வேலை இருக்கிறவங்க, கம்பளி ஆடைகள், கம்பளி பொருட்கள், உள்ளன்ஸ் இது மாதிரி கிளாத் சம்மந்தப்பட்டவங்க நல்லாயிருக்கும். லெதர் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கவங்களும் சூப்பராக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து அரசாங்க வேலைகள், ஐஏஎஸ் வேலை பார்க்குறவங்க, வருமான வரித்துறையில் இருக்கிறவங்க, தாசில்தார் வேலை பார்க்குறவங்க, வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, மக்கள் பல நாள் பணியில் இருக்கிறவங்களுக்குலாம் மிக நல்லாயிருக்கும். அதுபோல் காவல்துறை நல்லாயிருக்கும். யூனிஃபார்ம் சர்வீசஸ், அரசு வேலை, அரசில் காவல்துறையாக இருக்கிறவங்க நிறையா இருக்குது. ஹோம்கார்டு, காவல்துறை, நேவி, ஏர்ஃபோர்ஸ், மிலிட்ரி இப்படி நிறையா சொல்லலாம். இவங்களுக்கெல்லாம் அடுத்தடுத்து வருகிற நாட்கள் நல்லாயிருக்கும். அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து தனிப்பட்ட மனிதனுக்கு உத்தியோகம், தொழில், வியாபாரம் மூணும் கலந்து தான் இருக்கும். சரியா? உத்தியோகங்கிறது என்ன, மாத சம்பளம். தொழில் வியாபாரங்கிறது நம்மளாக வந்து நம்மளுக்கு எடுத்துக்கிறது, நம்ம உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். அதுபோக கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களும் நல்லாயிருக்கும். அரசியல்வாதிகளுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியன் காரகத்துவம் உள்ள தொழிற்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸ் வச்சுக்கிறவங்க, மின்சாரம் சம்மந்தப்பட்டவங்க, மின்னியல் சம்மந்தப்பட்டவங்க, அது சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்டர், வயர்மேன், எலக்ட்ரிஷியன் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். அணு உலை, அணுசக்தி, டர்பன் ஜெனரேட்டர், பவர் ஜெனரேட்டர், நீர் மின்சாரம், நில மின்சாரம், நிலக்கரி மின்சாரம், நெய்வேலி எலக்ட்ரைட்டில் வேலை பார்க்குறவங்க இவங்களுக்கெல்லாம் மிக நல்லாயிருக்கும். அது சார்ந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க, லேபரை கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறவங்க, லேபரை வேலை பார்க்குறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோல் ஹோட்டலில் வந்து சப்பாத்தி கார்னர், பேக்கரி, ரொட்டி, பிஸ்கட் இது தயாரிக்கிறவங்களுக்கு மிக நல்லாயிருக்கும். கோதுமை பண்டம் செய்கிறவங்க, லாலா கடை வச்சுருக்கிறவங்களும் மிக சிறப்பாக இருக்கும். சப்பாத்தி கடை, புரோட்டா கடை வச்சுருக்கிறவங்களும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஸோ கோதுமையிலிருந்து எடுத்து செய்கிற பொருட்கள் சம்மந்தப்பட்ட உணவு உற்பத்தியில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். இப்படி தான் புரிஞ்சுக்கணும். அதுபோக விவசாயம் நல்லாயிருக்கும், ஃபெர்டிலைசர் நல்லாயிருக்கும், உர உற்பத்தியாளர்கள், உரக்கடை வச்சுருக்கிறவங்க நிறைய சொல்லிட்டு போகலாம். சரியா நேர்களே, இவங்களுக்கெல்லாம் அந்த பூர நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு பிப்ரவரி 24ஆம் தேதி யோகம் கிடைக்கும். என்ன எல்லாத்துக்கும் கிடைக்குமா சார்னா, அது சார்ந்தவங்களுக்கு தான் கிடைக்கும். அந்த கிரக ஆதிக்கம் எந்த நட்சத்திரத்துக்கு என்றைக்கு இருக்கோ அது அன்றைக்கி வந்து அது சம்மந்தப்பட்டவங்களுக்கு பணம் நிறைய வரும். அதுபோல் ஜனன ஜாதகத்தில் பூர நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு சூரியன் நல்ல நிலைமையில இருக்கணும். எல்லாம் கூடி வந்தால் தாங்க கோடி கிடைக்கும். சும்மாலாம் கோடியெல்லாம் கிடைக்காது. கோடிக்கணக்கில் பணம் ஒருத்தருக்கு வருதுன்னா அவங்களுக்கு எல்லாம் கூடி இருக்கும். ஜனன ஜாதகத்தில் கிரக நிலை நல்லா இருக்கும். அதே நிறைய கோச்சாரத்தில் நடைமுறைக்கு வரும்போது நல்ல பணங்களை கொடுக்கும். சரியா? இது வந்து இயல்பு தான். ஒரு அரசியல்வாதி 5 வருஷம் முதலமைச்சராக இருக்கிறாரு, அடுத்த 5 வருஷம் தோற்று போயிடுறாரு, 10 வருஷம் கூட சில பேரெல்லாம் எந்திக்க முடியல. சில பேர் வந்து அடுத்தடுத்து ஆட்சிக்கு வராங்க. இதுக்கு எதுக்குன்னா அவங்க அமைப்பு அப்படி. சரி, அவங்க ஜனன ஜாதக அமைப்பு, தசா புத்தி, இப்போ உள்ள கோச்சாரம் எல்லாமே அவங்களுக்கு சாதகம் அமையும் போது அடுத்தடுத்து வெற்றி வாகை சூடுகிறார்கள். இது போல தான் தனி ஒரு மனிதனுக்கு. சரி, அதை புரிஞ்சுக்கணும். எனக்கு நடக்கலை சார், அவனுக்கு நடக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்க ஜாதகம் நல்லா இருக்கும். இப்போ நான் சொன்னேன், மக நட்சத்திரத்துக்கு சொன்னேன், சுக்கிரன் ஆதிக்கம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்கணும். நல்லா இருக்கும்போது அது சம்மந்தப்பட்ட அந்த நாட்கள் அந்த அமைப்பு வரும்போது கிளிக் ஆயிரும், அதிர்ஷ்டம் வந்துடும். தொட்டக்காரன் தோளுங்க காரிய அனுகூலம் இருக்கும். இது மாதிரி தான் இந்த 9 கிரகங்கள் தான் பல மேஜிக் பண்ணுது. 9 கிரகங்களுமே சாதாரணப்பட்ட குடிமகனிலிருந்து பெரிய கோடீஸ்வரன் வரைக்கும், குடியரசுத் தலைவர் வரைக்கும் இதுதான் செய்யுது. குடிமகனிலிருந்து குடியரசுத் தலைவர் வரைக்கும் ஜாதகம் கிரகங்கள் தான் ஆட்டி வைக்குது. சரியா? அதனால் நம்ம வந்து அதுக்கு ஏற்றுக்கணும். இன்றைக்கி நடக்கலை சார், நாளைக்கு நடக்கும் அப்படின்னு ஏற்றுக்கணும். ஆனால் நடக்கும். சில பேர் சொல்கிறாங்க, நான் பிறந்ததுலேருந்து அப்படியே தான் சார் இருக்கேன். அப்படி எப்படி சார் இருக்க முடியும்? பிறந்ததுலேருந்து ஒரு மனிதன்லாம் அப்படியே இருக்க முடியாது. ஒருத்தர் நான் 50 வயசு வரைக்கும் வாழ்கிறாரு, நான் அப்படியே தான் சார் இருக்க, முன்னேற்றமே இல்லை அப்படின்னா, நீ 50 வயசு வரைக்கும் வாழ்கிறதே ஒரு நல்ல முன்னேற்றம் தான். சந்திரன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. ராசியில் சிம்ம ராசியில் இருக்கிற சந்திரன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. அவர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாருன்னு தெரியல, மகமோ பூரமோ உத்தரமோ. ஆனால் சந்திரன் வந்து நல்ல நிலைமையில இருக்கிறாரு. சந்திரனுக்கு சாரம் கொடுத்த கிரகம் நல்லா இருக்குது. அப்போ தான் அந்த உடல் இருக்கும். இந்த உயிரை பிடிக்கிறதுக்கு அந்த உடல் இருக்கும். 50 வயசு வரைக்கும் வாழ்கிறதுனால 50 வயசு வரைக்கும் அந்த உயிர் இருக்குல்ல, அந்த கர்ப்பப்பையில் உருவான உயிர் வந்து 50 வயசு வரைக்கும் தாங்கி பிடிக்கிறதுல உடல். உயிரை தாங்கி பிடிக்கிறது உடல். உடல்னா என்ன? தலை, மூக்கு, காலு, இன்னர் ஆர்கான்ஸ், வெளியே இருக்கிறது எல்லாமே உடல் உறுப்புகள் எல்லாம் தான் உயிரை பிடிச்சி வச்சிருக்குது. அப்போ அந்த உடல் உறுப்பு நல்லா இருக்குல்ல. சந்திரன் நல்லா இருக்காரு, சந்திரன் நட்சத்திர சாரம் கொடுத்த கிரகம் நல்லா இருக்குது. அப்போ 2 கிரகம் நல்லா இருக்குது. 9ல் 2 கிரகம் நல்லா இருக்க போய் தான் நீ 50 வயசு வரைக்கும் வாழ்கிற.
எதுவுமே நல்லா இல்லைன்னா மனுஷன் இருக்கவே முடியாது, பிறப்பே இருக்காது. சரியா? ஜோதிடத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். சில பேர் ரொம்ப விரக்தியில் போடுவாங்க, நான் 50 வயசு ஆகிப்போச்சு, இது வரைக்கும் எதுவுமே நான் வாழ்க்கையில் பார்க்கல, எதுவுமே பார்க்காம இருக்க மாட்டேன். உனக்கு கிடச்சிருக்கும், நீ உன்னால் வச்சிருக்க முடியாது, அதுக்கு அந்த அமைப்பு இருந்திருக்கும். சரியா? நல்ல மனைவி கிடைப்பா, கிளி மாதிரி கிடைப்பா, ஆனால் அவனால் அவளை வச்சு கொண்டாட முடியாது. அவகிட்ட ஏதோ ஒன்று பேசி அந்த பிள்ளையை கெடுத்து விட்ரு, அந்த பிள்ளைய அவங்ககிட்ட வாழ முடியாமல் போயிடும். ஏதோ ஒன்று நடக்கும். நிறைய நடந்திருக்கு, கண்ணுக்கு முன்னாடி பார்த்துருக்குறேன். சரியா? என்னுடைய வாழ்க்கையிலே நிறைய நடந்திருக்கு. எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லாமே விதிப்படி தான் நடக்கும். சரியா? மதிங்கிறது ராசி, மதியால் அதை அளக்கலாம், ராசியை வச்சு விதியை அளக்கலாம், ஜனன ஜாதகத்தை அளக்கலாம். ஆனால் ஆளுமை பண்ண முடியாது, ஆட்சி பண்ண முடியாது. மதியால் விதியை வந்து அளக்கலாம், ஆராய்ச்சி பண்ணலாம், ஆனால் ஆளுமை பண்ண முடியாது. ஓகே நேயர்களே, கொஞ்சம் கூடுதலாக வெளியே வந்துட்டே நினைக்கிறேன். ஏன்னா சில விஷயத்தை சொல்லி தான் ஆக வேண்டியது இருக்குது. நான் சொல்கிறது 100க்கு 100 உண்மை. சரியா? தனி மனித வாழ்க்கையில் 100க்கு 100 உண்மை. ரைட்டு. பூர நட்சத்திரத்துக்கு வந்து யோகமுள்ள நாள் வந்து 24ஆம் தேதி. பூர நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்டம் நம்பர் அப்படி பார்த்தோம்னா, பூர நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்ட நம்பர் வந்து 5ஆம் நம்பர். சரியா? 5ஆம் நம்பர் இருக்கிறனால பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். 5ஆம் நம்பருங்கிறது 5, 14, 41, 23, 32, 50 இப்படி எடுத்துக்கலாம். அந்த கூட்டுத்தொகை வந்து 5ஆம் நம்பரை வந்துச்சுன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ பூர நட்சத்திரத்துக்கு வந்து அதிர்ஷ்ட எண் வந்து 5, புதனுடைய ஆதிக்கம். பெருமாளை கும்பிடுங்க. சரியா? பெருமாளுடைய நாமத்தை சொல்லுங்கள், மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து கிருத்திகை உத்திர நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். உத்திர நட்சத்திரத்துக்கு வந்து யோகமுள்ள நாட்கள் அப்படி பார்த்தோம்னா 25ஆம் தேதி, பிப்ரவரி 25ஆம் தேதி யோகமுள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. 25, 25ஆம் தேதி நல்லா இருப்பீங்க. ஈகை இறக்கம் கருணை காரியத்தோடு இருப்பீங்க. தாய் அன்பு இருக்கும், தாய்வழி உறவுகள் நல்லா இருக்கும். சரியா? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எல்லாத்துக்கும் கொடுத்து உதவிங்க, நல்லா இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். மீன்பிடி தொழில் இருக்கிறவங்க, கடலோர வேலை பார்க்குறவங்க, ஷாப் போட்டிருக்கிறவங்க நல்லாயிருக்கும். பால் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து ஏற்றுமதி இறக்குமதி கப்பல் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மில் வேலை பார்க்குறவங்க, மில் என்ன சொல்லுவாங்க, டெக்ஸ்டைல் மில் சொல்கிறாங்களே, டெக்ஸ்டைல் மில் சம்மந்தப்பட்டவங்களும் நல்லாயிருக்கும். ஜவுளி வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஸோ நல்லாயிருக்கும். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு, காய்கறி கடை, வெள்ளை மண்டி, மனித உணவுக்கு சாப்பாடு, சிற்றுண்டி, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு, ரெஸ்டாரண்ட்டு இப்படி எல்லாம் நல்லாயிருக்கும். டீ ஷாப், காஃபி ஷாப் எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ சந்திரன் தான் அந்த காரகத்துவம் வராரு. ஸோ உத்தர நட்சத்திரத்துக்கு வந்து 25ஆம் தேதி பிப்ரவரி 25 மிகச்சிறப்பாக இருக்கும். தாய் வழி சிறப்புகள் இருக்கும். தாய் கூட பிறந்தவங்க நல்லா இருப்பாங்க. அம்மாவோட பிறந்த அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, சித்தி, பெரியம்மா, மாமா இவங்க உறவு முறை நல்லாயிருக்கும். மாமியார் மாமனார் உறவும் நல்லாயிருக்கும். ஸோ உத்தர நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்ட நாள் 25ஆம் தேதி பார்க்கப்படுகிறது. நல்லா இருப்பீங்க. சரியா நேயர்களே? தானும் மகிழ்ந்து பிறரும் மகிழ வைப்பீங்க. மிகச்சிறப்பாக இருக்கும். நினைவாலும் மனதாலும் செயலாலும் சிந்தனையாலும் மிகச்சிறப்பாக இருப்பீங்க. ஸோ உத்தர நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்ட நாள் வந்து பிப்ரவரி 25.
அதிர்ஷ்ட எண் வந்து 7ஆம் நம்பர். 7ஆம் நம்பர் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். உத்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 7ஆம் நம்பர் கேதுவின் ஆதிக்கம். சிம்ம கணபதி வழிபாடு பண்ணணும். சிம்ம கணபதி நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன் நான். நிறைய நேரம் என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஒரு 1000 பேருக்கு அனுப்பியிருப்பேன் அடியேன். ஸோ சிம்ம கணபதியை வச்சு கும்பிட்றது மிகச்சிறப்பு. இப்போ வேறு ராசியில் கேது இருக்கிறாரு. டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறார். இந்த வருஷம் டிசம்பர் 5 வரைக்கும் ராசியில் இருப்பார். அதுக்கடுத்து தான் 12ஆம் இடத்துக்கு போவார். ஸோ சிம்ம கணபதி வழிபாடு பண்ணிட்டாலே உங்களுக்கு சிறப்பு தான். வேணுங்கிறவங்க என்கிட்ட வாங்கிக்கோங்க. 3 நட்சத்திரம் வாங்கிக்கலாம். மகம், பூரம், உத்திரம் 3 நட்சத்திரம் வேணுங்க. 8807457629. சிம்ம கணபதி பலன் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அனுப்புவேன். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து லேமினேட் பண்ணி வழிபாடு பண்ணுங்கள். ஸோ உத்தர நட்சத்திரத்துக்கு வந்து 7ஆம் நம்பர் பரிந்துரைக்கப்படுகிறது. 7, 16, 61, 25, 52, 34, 43. கூட்டுத்தொகை 7ன்னு வரணும். 70 இப்படின்னு வச்சுக்கலாம். சரியா? கூட்டுத்தொகை 7ன்னு வர்றது வந்து அதிர்ஷ்ட நம்பர். நீங்கள் அதுக்கு அந்த நம்பருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கார்த்திகை நட்சத்திரத்துக்கு 7ஆம் நம்பர் இருக்குது. சிம்ம கணபதி வழிபாடு பண்ணுங்கள். அதுபோக 3 நட்சத்திரத்துக்கு மறுபடியும் சொல்கிறேன் நான். சரியா? பலன்களையும் கொஞ்சம் சொல்லியிருக்கிறேன். எந்த விஷயத்தில் பலன்கள்னு அதை சொல்லியிருக்கிறேன். அவ்வளோதான் முக்கியம். ஜோதிடத்தில் பலன்கள் வந்துங்க 2 விதமாக தாங்க சொல்ல முடியும். ஆதிபத்திய விசேஷம், காரகத்துவம். ஒரு கிரகம் எந்த ஆதிபத்தியத்துக்கு சம்மந்தப்பட்டதோ அதை கொடுக்கும். இப்போ வந்து உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன். மக நட்சத்திரத்துக்கு வந்து 23ஆம் தேதி சுக்கிரனுடைய காரகத்துவம் வருது. அப்போ சுக்கிரன் எந்த ஆதிபத்தியத்துக்கு சொந்தக்காரர்? 3, 10 கூடையவர். அப்போ மக நட்சத்திரத்துக்கு 23ஆம் தேதி இளைய சகோதர வழியில் நல்லாயிருக்கும். குறிப்பாக தங்கச்சி வழியில் நல்லாயிருக்கும். தொழில் நல்லாயிருக்கும். தொழில் வியாபாரம் நல்லாயிருக்கும். அதில் நல்ல லாபம் கிடைக்கும். இவ்வளோ தான். பூர நட்சத்திரத்துக்கு சூரியன் ராசிநாதன். நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் செய்கிற காரியம் அனைத்தும் நல்லாயிருக்கும். நினைவாலும் செயலாலும் நல்லா இருப்பீங்க. ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஹானஸ்ட்டாக இருப்பீங்க. ஒரு ராஜ கம்பீரமாக இருப்பீங்க. ராஜ நடை, வீர நடை, வெற்றி நடை போட்டு நல்லா செய்வீங்க. உத்தர நட்சத்திரம் சந்திரன் ராசிக்கு 12 கூடையவன். தூரதேசம் நல்லா இருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்பு நல்லாயிருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். அயனசேன போகம் நல்லாயிருக்கும். கணவன் உறவு நல்லாயிருக்கும். தாம்பத்தியம் நல்லாயிருக்கும். இனிக்கும் தித்திக்கும் சுவைக்கும். இப்படி தாங்க போகும். ஒரு ராசிக்கு பலன் சொல்கிறதா இருந்தால் ஒரு நாள் முழுக்க சொல்லுவேன் நான். 3 நட்சத்திரத்துக்கு எடுத்துகிட்டு ஒரு நாள் முழுக்க சொல்லலாம். அந்த ராசியுடைய நாதன் சூரியன் இப்போ எங்கே இருக்கிறாரு? இன்றைக்கி எங்கே இருக்கிறாரு? இன்றைக்கி ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. கிரகணம் இன்றைக்கி வந்து கிரகணம் 17ஆம் தேதி கிரகணம். சரி, அந்த வீடியோ வரும்போது கிரகணத்தில் தான் இருப்பார் சூரியன். சரியா? கிரகணம். அதனால் நைட்டில் தூங்கும்போது சிம்மராசினியர்கள் சிவநாமத்தை சொல்லிட்டு சொல்லுங்கள். சிவநாமத்தை சொல்லுங்கள். ஏன்னா சூரியன் வந்து சிவனுடைய அம்சம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, எம்மை பொழுதுமை நெஞ்சில் நீங்காதான் வாழ்க அப்படின்னு சொல்லுங்கள். சூரியனுடைய நாமத்தை சொல்லிட்டு நீங்கள் நைட்டு தூங்குங்க. சூரிய பவனை போற்றி, ஆடல் அரசை போற்றி, அம்பலவாணனை போற்றி, பொன்னம்பல கூத்தனை போற்றி, தபசியை போற்றி, எமைவர்மனை போற்றி, கல்லால் மலர்ந்தார் புருவனை போற்றி, தட்சிணாமூர்த்தியை போற்றி, தென்முக கடவுளை போற்றி, வேதநாயனை போற்றி, ஜோதிலிங்கமே போற்றி, சுடர்லிங்கமே போற்றி, சுந்தரமாலிங்கமே போற்றி, வைத்தியலிங்கமே போற்றி, சங்கர்லிங்கமே போற்றி, 1008 சுயம்புலிங்கமே போற்றி அப்படின்னு சிவநாமத்தை சொல்லிட்டு விபூதியை பூசிட்டு படுங்க, சிறப்பாக இருக்கும். ஏன்னா ராசிநாதன் தோஷத்தில் இருக்கிறாரு. நாளை காலையில் கோயிலுக்கு போங்க. 18ஆம் தேதி 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கோயிலுக்கு போங்க. சரியா? வீடியோ ஆரம்பத்தில் சொன்னேன், முடியும் போது சொல்கிறேன், ரொம்ப முக்கியம். என்னதான் நமக்கு அதிர்ஷ்ட நாள், அதிர்ஷ்ட தேதிகள் ஒரு பக்கம் இருந்தாலுமே, அதிர்ஷ்ட நம்பர் ஒரு பக்கம் இருந்தாலுமே, ராசிநாதன் கிரகணத்தில் இருக்கிறாரு, அதுலேருந்து வெளியே வரணும். அடுத்தடுத்து 2 கிரகணம் சிம்மராசி சம்மந்தப்படுது.
17ஆம் தேதி பிப்ரவரி 17ஆம் தேதி ராசிக்கு 7ஆம் இடம். அடுத்து வந்து சந்திர கிரகணம் நடக்கு. சந்திர கிரகணம் வந்து அடுத்து ஒரு 15 நாள் நடக்கும், மாசி மகத்தை ஒட்டி நடக்கும். அதுக்கு நான் வீடியோ போடுறேன். ஓகே நேயர்களே, எதுக்கு சொல்ல வந்தேன்னா ராசிக்கு பலன்கள் வந்து கிரக ஆதிபத்தியம் கிரக காரகத்துவம் தான். சொல்லிகிட்டே இருக்கலாம். உத்தர நட்சத்திரத்துக்கு எடுத்து சொன்னால் சொல்லிகிட்டே இருக்கலாம், பூர்வ நட்சத்திரத்துக்கு சொல்லிகிட்டே இருக்கலாம். ஒரு நாள் சொல்கிறேன் நான், சிம்ம ராசிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லாங்காக வீடியோ போடுறேன். நீங்கள் அப்படியே நினச்சிடுவீங்க, என்னடா அப்படியே பக்கத்துலேருந்து சொல்கிற மாதிரி சொல்கிறாருன்னு. பூர நட்சத்திரத்தை பிறந்தவங்க இப்படி தான் இருப்பாங்கன்னு அப்படியே சொல்லிடலாம். சரியா? பூரம் வந்து ஆண்டாளுடைய நட்சத்திரம். அந்த சித்தர்கள் வழிபாடும் பண்ணுங்கள். அந்த குரு தசை நடக்கிறவங்களாம் சித்தர் வழிபாடு பண்ணுங்கள். பூர நட்சத்திரத்துக்கு வந்து ஆண்டாள் வழிபாடு பண்ணணும், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் வழிபாடு பண்ணணும். சரியா? இல்லைன்னா ராமதேவர் வழிபாடு பண்ணணும். பூர நட்சத்திரத்தை பிறந்தவங்க வந்து இன்னும் ஆண்டாள் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துடணும். வாழ்க்கையில் ஒரு தடவைனாச்சும் ஆண்டாள் கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும். இல்லைன்னா அழகர் கோயிலுக்கு வரணும். மதுரை அழகர் கோயிலில் வந்து அந்த சுந்தரராஜ பெருமாள் வழிபாட்டு போகணும். ஏன்னா ராமதேவருடைய அந்த ஆத்ம ஒளி இங்கே தான் இருக்குது. சரியா நேயர்களே? ஓகே நேயர்களே, மக நட்சத்திரத்துக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நான். சரியா? மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், எல்லா நட்சத்திரத்துக்குமே சித்தர்களை சொல்லியிருக்கிறேன். அந்த சித்தர் வழிபாடு பண்ணிங்கன்னா அந்த குருதசை நடக்கிறவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். சரியா நேயர்களே? மக நட்சத்திரம் சிவவாக்கியர். நிறைய பேர் எங்கிட்ட ஃபோட்டோ வாங்கியிருக்கிறாங்க. அந்த சித்தர்கள் ஃபோட்டோ வேணாலும் எங்கள் வாட்ஸ்அப்பில் கலங்க அனுப்புவேன். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப முக்கியம். சித்தர்கள் வழிபாடு வந்து சிறப்பே தரும். உங்களுக்கு வந்து சித்தர் வழிபாடு பண்ணிட்டாலே ஆள் சுகப்படுவீர்கள், சிறப்படுவீர்கள். சித்தர் வழிபாடு எப்படி பண்ணணும்னு தனியாக ஒரு வீடியோ போடுறேன் நான். சித்தர் குரல்னு ஒரு வீடியோ போடுறேன். பொதுவாக சித்தர் வழிபாடு வந்து வியாழக்கிழமை பண்ணணும். வியாழக்கிழமை சித்த யோகத்தில் பண்ணணும். சரியா? காலண்டரில் போட்டிருப்பாங்க, சித்த யோகம்னு போட்டிருப்பாங்க. அந்த சித்த யோகத்தில் பண்ணிங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். சித்த யோகம் என்றைக்கு வருதோ அன்றைக்கி கூட பண்ணலாம். வியாழக்கிழமைன்னு இல்லை, சித்த யோகம் வர்ற அன்றைக்கி சித்தர் வழிபாடு. வெள்ளை துணியை விரிச்சிடணும். வீட்டில் வேட்டி இருக்குது பார்த்தீங்களா, வேட்டி துவைத்த வேட்டி, சுத்தமான வேட்டியை கீழே விரிச்சிட்டு அதுக்கு மேலே உட்காந்துக்கிட்டு மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சிவவாக்கியரை ஃபோட்டோ பூஜை அறையில் வச்சு வழிபாடு பண்ணணும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆண்டாளும் வழிபாடு பண்ணலாம், ராமதேவரும் வழிபாடு பண்ணலாம். ரெண்டு பேரையும் வழிபாடு பண்ணலாம். பூர நட்சத்திரத்துக்கு ரெண்டு பேரும் சாய்ஸு. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காக புஜகண்டார். அவருக்கு கை ஒரு 6-10 கை கிட்ட இருக்கும். காக புஜகண்டார், அவர் வழிபாடு பண்ணலாம். சரியா நேர்களே? ஸோ இந்த இமேஜ் வேணுங்கிற என்கிட்ட கேளுங்க, அடியே அனுப்பி வைப்பேன், ஃப்ரீயாகவே அனுப்பி வைப்பேன். நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ சிம்ம ராசியில் பிறந்தவங்க இந்த சித்தர் படத்தையும் சிம்ம கணபதி படத்தையும் வச்சுக்கணும். ரொம்ப முக்கியம். வாழ்நாள் முழுக்க வச்சுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா சித்தர்கள் வந்து அருவமாக இருக்கிறாங்க, இன்னும் உருவமாக தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து இன்னமும் உருவம் இல்லாமல் அருவமாக இருக்கிறாங்க, இன்னும் உயிருடன் இருக்கிறாங்க, நம்ம பக்கத்திலே இருப்பாங்க. இப்போ அடியேன் இந்த வீடியோ பேசிகிட்டு இருக்கிறேன், என் பக்கத்துலேயே வந்து நிற்பாங்க. இவன் எப்படி பேசுகிறான், நம்மளை பற்றி பேசுகிறானே, இவனுக்கு எதனாச்சும் உதவி பண்ணுவோம், இவன் மூலியமாக நிறைய பேருக்கு தெரியுதே, நம்ம நாமங்கள் தெரியுதே அப்படின்னு நினைப்பாங்க. அந்த நாமத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டுக்கிட்டே வந்துடுவாங்க. சித்தர்கள் வந்து உங்கள் வீட்டுக்கிட்ட வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து உங்கள் பக்கத்தில் நிற்கிறாங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஏன்னா அவங்களாம் மாதவம் பண்ணவங்க சித்தர்கள். எல்லாரும் சித்தராக முடியாது. சரியா நேர்களே? ஸோ அந்த நட்சத்திரத்துக்குள்ள சித்தரை வந்து நீங்கள் மனமுறி வழிபாடு பண்ணீங்கன்னா சகலமும் தீரும். அதுபோல் சித்தர்கள் வந்து குருவருள் பெற்றவர்கள், குருவருளும் திருவருளும் பெற்றவர்கள். உங்கள் ராசிக்கு 5, 8 கூடிய ஆதரவு கிடைக்கும், குரு பகவானுடைய ஆதரவு கிடைக்கும். 5ஆம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம், 8ஆம் இடம் அட்டமஸ்தானம்.
வாழ்நாள் முழுக்க அதிர்ஷ்டத்துடன் வாழ்வீங்க. அவ்வளோதான் போதுங்க. 8ஆம் இடம் ஆயிலை கொடுக்கும். நான் வாழ்கிற நாள் முழுக்க நான் ஆயிலோடு வாழ்வேன், தேகாரோக்கியத்தோடு வாழ்வேன், போதுமே. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். வேறு என்னங்க வேணும்? அந்த வீடியோ பார்க்குறோம், இந்த வீடியோ பார்க்குறோம், எதை பார்த்தாலுமே ஒரு மனிதனுக்கு வந்து ரெண்டு இருக்கணுங்க. அதிர்ஷ்டம் கை கொடுக்கணும், ஆரோக்கியம் இருக்கணும். அதிர்ஷ்டமும் ஆரோக்கியம் இருந்துட்டால் போதும், நல்லபடியாக வாழ்ந்துட்டு போயிடுவான். வாழ்ந்த அந்த பூமியில் பிறந்த நோக்கத்தை நிறைவேற்றி போயிடுவான். பிறந்தேன், வளர்ந்தேன், இறந்தேன், முடிஞ்சு போச்சு. பிறந்தேன், வளர்ந்தேன், இறந்தேன், மூணு முடிஞ்சு போச்சு. நல்லபடியாக இருந்தேன், 4 பேருக்கு நல்லதை செஞ்சேன், என் பிள்ளை குட்டிக்கு நல்லா சேர்த்து வச்சேன், மனைவி கூட சந்தோஷமாக இருந்தேன், என் பேர குழந்தைகளாம் பார்த்து எடுத்து கொஞ்சினேன். இன்றைக்கி நல்லா இருக்குது, வயசாகிடுச்சு, காலத்தை முடிச்சுட்டு நான் விடைபெறுகிறேன். எந்த இடத்துக்கு வந்தேன்னா அந்த இடத்துக்கு போகிறேன். உடலுக்கு தான் அழிவு, ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது. ஆத்மா நல்லபடியாக தான் இருக்கும். அந்த ஆத்மகாரகன் தான் ஒரு ராசிநாதன் சூரிய பகவான். எந்த ராசியில் பிறந்தாலுமே அந்த ராசிக்கு ஆத்மகாரகன் சூரிய பகவான் தான். ஸோ சிம்ம ராசியில் பிறக்கிறது கொடுத்து வைக்க வேண்டும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் தான் அனைத்து ராசிக்குமே ஆத்மகாரகன், அனைத்து லக்கணத்துக்கும் ஆத்மகாரகன். ஸோ சூரிய நமஸ்காரம் தினமும் பண்ணுங்க. சரியா நேர்களே? நீங்கள் நினைப்பீங்க எத்தனை பேரையா வணங்க, நீ ஆரம்பத்துலேருந்து 4-5 தடவை சொல்லிட்டே. சொல்லத்தான் செய்வேன், அத்தனையும் இருக்குது. நம்ம 2 கையில் 10 விரல் இருக்குது. 10 விரல் இருந்தால் தான் நம்ம காரியத்தை பண்ண முடியும். எனக்கு சுண்டு விரல் மட்டும் போதும் சார், மற்ற விரலெல்லாம் எடுத்துருங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ 4 தரப்பட்ட தெய்வத்தை கும்பிடணும். இன்னும் நிறைய இருக்குது, சொல்லிக்கிட்டே இருக்கலாம், சொல்ல சொல்ல வந்துக்கிட்டே இருக்கும். சரியா? நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இந்த இதே 22 நிமிஷம் ஆகிப்போச்சு. 10 நிமிஷத்தில் பேசி முடிக்கலாம் பார்த்தேன், 23 நிமிஷம் ஆகிப்போச்சு. ஓகே நேயர்களே, இத்துடன் நிப்பாட்டிக்கிறேன். ஸோ நான் சொன்ன வழிபாடெல்லாம் சிலது சொல்லியிருக்கிறேன், அனைத்துமே உங்களுக்கு பொருந்தும். இது செய்கிறவங்க நல்லா இருப்பீங்க. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஒரு 4 வாரம் கழித்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, சார் மாற்றம் தெரியுது சார் அப்படின்னு போடுங்க. நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் போடுறாங்க, மாற்றம் தெரியுது சார், ஏதோ நல்லா இருக்கிறேன், பிரச்சனை இல்லாமல் இருக்கிறேன், ஏதோ ஒரு வழியில் ஒரு உதவி கிடைக்குது, நிலைமை நல்லபடியாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்கறதுக்கு நல்லா இருக்குது. தொடர்ந்து போடுறேன், பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் மகம், பூரம், உத்திரம் நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் கொடுப்பார். அனைத்து நலங்களை வளங்களை பற்றி தேகாரோக்கியத்துடன் தீர்க்காலோடு நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. இந்த வீடியோவுக்கு தமிழ் அப்படித்தான் போடுவேன். 23, 24, 25 இந்த நாட்களில் இது நடந்தே தேரும், இதை யாராலும் தடுக்க முடியாது, அப்படித்தான் போடுவேன் தமிழில். கண்டிப்பாக பாருங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள் நேயர்களே, நன்றி.